நோய் கூட்டு போய் அந்த பெண்ணை என் இடம் காமித்தார் என் இசைக்கு இணங்க உழைத்தேன் மறுத்தாள் அவையால்

சரி எப்படியும் அருள்மண்ணு நடந்துடுச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டேன் சந்தோஷமா இருக்கிறேன் இப்பதான் கல்வெல்லாம் முடிஞ்சிச்சு நல்லா அரிசி வேணும் சாப்பாடு சாப்பாடு அரண்மன என்ன எங்க சோதிக்கிறீங்க

என்ன பண்ணுவா <los aliados> <laughs> <taltari>. <Nicom dictionaries> <Nicom> <Nicom>

செத்து போயிட்டாங்கன்னா தலைச்சப்படல மண்ட ஓட்டில அடி பண்ணுவாங்க எங்க பக்கத்துல சூழிகாரி சூழிகாரெல்லாம் இல்ல இப்ப கூட உனக்கு சாப்பாட்டுல வெஸ்த கலந்த நீங்க கூடவே இருக்கிற மாதிரி பண்ணி கலக்காதமா நல்லா சாப்பிட்டு வெயிர் பேஜ் ஆக மாட்டிருந்து அதுக்கு தான் கலந்து கூட ஆயிங்காரங்க அதுக்கு எல்லாம் எனக்கு தெரியாது அப்படியா சரி என்றுவம者rendre் stacks cima மயக்கணும் laquelle hai Cherh சொல்லுவாங்க fod!!!!!! nekுமையாளம terrace நீ resting xuống 처곡 fishing அருந்த urgency fire edom 나 belongingaduraut fá sais nude SER respireride tarkweitusan தாடி வர Ố அந்த .....லு시죠 granular பேக்ல இருக்குதே ஏ பேக்னா decir Franku dignity அ Wrap канал நான் பேக்க இது ஆமா வா

மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் என்ப நான் கொடுத்து வைக்க I give மரமாக Babum. Uh,

வெளிப்படியா பேச நீ அப்படி சொல்ல வாபனிண்டாம்

இது பேர் என்ன அது வேற எங்க நாடு சார் சூப்பரா இருக்கும் மருந்து தானிக்கு மேரி அது மனசுலாம் நோய் எல்லாம் போயிடும் சந்தோஷம் இருக்காது எந்த கவலை இருக்காது ஜாலியா இருப்பேன் எதையுமே நினைக்க மாட்டீங்க ஆமா அது இருக்கிற இடம் பாரு பேட்ட இடம் பாரு உலகம் இது போல மருந்து தான் இப்ப தேவையான பார்த்து தூங்கும் அது போல என்ன அப்படியா சூப்பரா இருந்துச்சு சரி கொடுங்க இப்பவே சாப்பிட்டீங்களா குடும்பம் இப்ப சாப்பிட எப்போ சாப்பிடுவாங்க அப்படி கட்சி எடுக்க முடியாது இல்ல அது ஒரு ஆர்வம் தான் ஐயோ நமக்கு இது போல எடுத்து கிடைக்க மாட்டேன் என்னங்க <surve muscular diccia>

அடுக்கிட்டு எப்படி இருக்குது அதான் தண்ணி விட்டு நான் அவள் தான் இன்னும் அவன் பக்கம் திண்டி நடப்பான் அவங்க போதும்

பேப்பர் பாய் பார்வையாளர்களுக்கு வணக்கம் தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணும்ன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றதுதான் நம்ம பேப்பர் பாய் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்